அன்புடன் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம் நண்பர்களே. பொங்கலை முன்னிட்டு பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று எங்கள் வீட்டில் யாழ்ப்பாணத்து முறையில் பொங்கல் செய்துள்ளோம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது யாழ் பொங்கல். இந்த பொங்கலை செய்வதற்கான பொருட்களின் அளவு: ஒரு கிலோ சிவப்பு பச்சை அரிசி தவிடு நீக்கியது, அரை கிலோ முழு பயறு அதை வறுத்து ஓரளவு தோல் நீக்கியது, அரை கிலோ அச்சு வெல்லம், ஒரு தேங்காய் அதில் பால், நூறு கிராம் முந்திரி பருப்பு, ஐம்பது கிராம் முந்திரி வத்தல், இரண்டும் நெய்யில் வறுத்தது, அத்துடன் பத்து கிராம் ஏலக்காய். இவற்றை கொண்டு நீங்களும் பொங்கல் செய்து சாப்பிட்டு பாருங்கள். மிகவும் சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.